Tirunelveli மாவட்டம் குற்றாலத்தில் சாரல் திருவிழா தொடங்கியது. கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் மு. கருணாகரன் தலைமை வகித்தார். எஸ். முத்துக்கருப்பன் எம்பி, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைவர் ஆர். முருகையா பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து அமைச்சர் சண்முகநாதன் பேசினார். மேலும் இவ்விழாவில் சுற்றுலாத்துறை ஆணையர் Harsahai Meena, K R P Prabhakaran M P, Vasanthi Murugesan M P, சட்டப்பேரவை உறுப்பினர் முத்துசெல்வி ஆகியோர் பேசினர். விழாவில் அதிமுக புறநகர் மாவட்ட பொருளாளர் சண்முக சுந்தரம், தாய்கோ வங்கி துணைத் தலைவர் சேகர், குற்றாலம் பேரூராட்சி தலைவர் லதா, துணைத் தலைவர் கணேஷ் தாமோதரன், ஒன்றிய செயலர் சங்கரபாண்டியன், தென்காசி நகர்மன்ற தலைவர் பானு, பேரூராட்சி மன்ற தலைவர்கள் பாலசுப்பிரமணியன், காத்தவராயன், குற்றாலம் நகர அதிமுக செயலர் அசோக் பாண்டியன், மன்ற உறுப்பினர் அமுல்ராஜ், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஷமீம், தென்காசி நகர அதிமுக செயலர் முத்துக்குமார், மேலகர முத்துசாமி, சுரேஷ், ஜெயசங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாவட்ட வருவாய் அலுவலர் குழந்தைவேல் வரவேற்றார். செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் அண்ணா நன்றி கூறினார்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.